முருகனுக்கு உகந்த மூலிகை அது என்ன? கொஞ்சம் நே- நானே நிறைய விஷயம் அதை கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன். கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இப்போ முருகனுக்கு உகந்த மலர் அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றியை தரக்கூடியது, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து நமக்கு தரக்கூடியது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அப்படி பார்க்கும்பொழுது முருகப்பெருமானுக்கு உகந்தது. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு தாவரம் வளர்க்குறோம், இறைவனுக்கு வந்து ஒரு மலரை சமர்ப்பிக்கிறோம்னா அது உடலுக்கும் நன்மை தரக்கூடியதாக தான் இறைவன் நமக்கு கொடுத்துருப்பாரு. அந்த வகையில பார்த்தோம்னா இருக்காங்க. இந்த சிறப்பு வாய்ந்த இந்த மலர் பார்த்தோம்னா சுகர், சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஸோ எப்படின்னு பார்த்தோம்னா இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு நிறைய பேருக்கு காலில் வந்து ஒரு நம்னஸ் தெரியும் இல்லைங்களா? ஸோ காலில் வந்து மருத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். ஸோ மருத்து போகிற மாதிரியோ காலில் டயபெட்டிக் அல்சர் சொல்லுவாங்க. ஸோ புண்கள், காலில் வந்து புண்ணு இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இதை நம்ம சரி செய்யறதுக்கும் நம்ம
ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். அஹ், நான் எங்கே இருக்கேன்னா சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். அஹ், நிறைய பேர் வந்து நிறைய அஹ், பேருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. நிறைய உடம்பு ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும். அந்த டவுட்டு யார்கிட்ட கேட்கறது அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்குது. அந்த டவுட்டு யார்கிட்ட கேட்டால் கிளியர் ஆகும்? ஏன்னா இப்போ வந்து வியாதிகள்லாம் வந்து என்ன வியாதி வருதுன்னே நமக்கே தெரியறது கிடையாது. ஏதேதோ புதுசு புதுசாக வருது. நான் என்ன சொல்கிறேன்னா அதுக்கு இயற்கையாக என்னென்ன மருத்துவம் இருக்குது, என்னென்ன ஆன்மீகம் விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் வந்து பிரச்சனைகளை கிளியர் ஆகிருக்கு. அவங்க சொல்கிற கோயிலுக்கும் போயிட்டுருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து ஆரோக்கியமாக இருக்கணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தானே நம்ம சம்பாதிக்க முடியும் இல்லையா? அதனால் எல்லாரையும் பார்க்குறதுல இன்னும் சந்தோஷம். இன்றைக்கி வந்து ஒரு புதுசான ஒரு டாப்பிக்கு, அது இல்லாமல் ஆன்மீகம் கலந்த மருத்துவம், அதுதான். அது எங்கேயுமே நீங்கள் வந்து கேட்டிருக்க மாட்டீங்க. இங்கே ஒன்லி தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேரில் மட்டும்தான் இந்த விஷயங்கள் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து மருத்துவம் தனியாக சொல்லுவாங்க, ஆன்மீகம் தனியாக சொல்லுவாங்க. ஆனால் டாக்டர் வந்து ரெண்டுத்தையும் கலந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் கிளியராக கரெக்டாக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அஹ், முருகனுக்கு உகந்த மூலிகை, அது எனக்கு எனக்கே அந்த டவுட் இருக்குது. டாக்டர்கிட்ட கேட்டு நம்மளும் கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன்.
Okay
ஏன்னா ஆரோக்கியம் ரொம்ப சிறந்தது அப்படின்றதுல நான் ரொம்ப உங்களை நிறைய நானே இப்போ கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
okay okay ma'am.
என்ன சாப்பிட்டா எது சரியா இருக்கும்னு டெய்லி உங்களை நான் பாவம் நிறைய டார்ச்சர் பண்றேன்னு நினைக்கிறேன்.
Okay அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
நிறைய பேர் வந்து அஹ், நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
ஆ.
அதை யார்கிட்ட கேட்கறதுன்றது பாவம் சில பேருக்கு தெரியாமையே இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் நிறைய கிளியர் பண்ணிட்டு இருக்கீங்க. ந- ந- நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட ஆன்மீகம் தனியாக இருக்கும், மருத்துவம் தனியாக இருக்கும்.
ம்.
இப்போ எல்லாருமே கடவுளை நாடி போயிட்டு இருக்காங்க. அது ஒன்று தான் நெஜம் அப்படின்றது, தெய்வம் ஒன்று தான் நெஜம்ன்றது எல்லாருக்குமே இப்போ தெரிய வந்துருச்சு. இப்போ எனக்கு ஒன்றே ஒன்று தான் தெரிஞ்சுக்கணும், முருகனுக்கு உகந்த மூலிகை அது என்ன? கொஞ்சம் நே- நானே நிறைய விஷயம் அதை கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன், கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இப்போ முருகனுக்கு உகந்த மலர் அப்படின்னு பார்த்தோம்னா சங்க காலத்துல இருந்தே நிறைய மலர்கள் நம்மளுடைய வழிபாட்டிற்காக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்ப அந்த மலர்கள் எல்லாமே எதற்காக நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்வியலோட தொடர்புடையதாக இருக்கும். இன்னொன்னு மருத்துவ ரீதியாக தொடர்புடையதாக இருக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தோம்னா நம்மளுடைய வெற்றியை வந்து தரக்கூடிய மாதிரி, பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஒன்னொன்னும் பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நமக்காக இருக்கு. அப்போ இந்த நம்ம வாழ்வியலோடு தொடர்புடையது, வெற்றியை தரக்கூடியது, இறைவனுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சில மலர்கள்ல இந்த வெட்சி பூ அப்படின்னு சொல்றோம். இப்போ இட்லி பூன்னு நம்ம சொல்வோம் இல்லைங்களா, நல்லா சிவந்த நிறத்துல கொத்தாக இருக்கும். அந்த வந்து இட்லி பூ வீட்டு முன்னாடி நம்ம எல்லாருமே வச்சிருப்போம். எல்லாரும் நினைப்போம் இது ஏதோ ஒரு குரோட்டன் போல இருக்கு, அழகுக்காக வைக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனா இதனோட ஆன்மீக ரீதியான நிறைய பலன்கள் இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்போ ஃபேமஸா எல்லாரும் ஒரு மூவி பார்த்திருப்போம், காந்தாரா. எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு படம் இல்லைங்களா? ஸோ அந்த மூவில ஆஹ் இறைவனுக்காக வச்சிருக்க ரெட் கலர்ல மலர்கள் இருக்கும், பார்த்திருப்பீங்க. அதுதான் வெற்றி பூ, நம்ம இட்லி பூ அப்படின்னு சொல்றோம். எதற்காக அப்படின்னா வெற்றியை தரக்கூடியது. இப்போ முன்னாடி எல்லாம் போருக்கு போகும்போது அந்த வெற்றி பூவை இறைவனுக்கு படைச்சிட்டு கையோட கொண்டு போவாங்க போர் வீரர்கள். வெற்றியை தரக்கூடியது, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து நமக்கு தரக்கூடியது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. அப்படி பார்க்கும்பொழுது முருகப்பெருமானுக்கு உகந்தது செவ்வரளி மலர் சொல்றோம் இல்லைங்களா, அதை விடவே உகந்தது அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றி பூ, இட்லி பூவை நம்ம சொல்வோம். ஸோ அதனாலதான் வந்து முருகர் அருணகிரிநாதருக்கு காட்சி தரும்போதெல்லாம் இந்த வெற்றி பூ தான் அணிஞ்சு மாலையாக அவர் அணிந்திருப்பாரு. அதை தாண்டி இந்த மாதிரி நிறைய ஆன்மீக பலன்களும் இருக்கு. நம்ம வீட்டு வாசல்ல வைக்கும்பொழுது மகாலட்சுமி வந்து ஈர்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நிறைய மூலிகைகள்ல இந்த வெற்றி தாவரமும் ஒன்று, வெற்றி மூலிகையும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
மேம், அந்த வெச்சி பூங்கிற அந்த மருத்துவ குணம் மட்டும் சொல்லுங்களேன்.
இந்த இட்லி பூ, இந்த வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய இதனுடைய மருத்துவ பலன்கள் நிறையவே இருக்குங்க. என்னது இட்லி பூல மருத்துவ குணங்கள் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்பட்டீங்கன்னா அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம வீட்டுல ஒரு தாவரம் வளர்க்குறோம், இறைவனுக்கு வந்து ஒரு மலரை சமர்ப்பிக்கிறோம்னா அது உடலுக்கும் நன்மை தரக்கூடியதாக தான் இறைவன் நமக்கு கொடுத்திருப்பாரு. அந்த வகையில பார்த்தோம்னா இந்த வெற்றி பூ அப்படின்னு சொல்றது நல்லா சிவந்த நிறத்துல இருக்கு இல்லைங்களா, இந்த மலர்களும் சரி இந்த இலைகளும் சரி கஷாயமாக தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். கஷாயமாக எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பெண்களுக்கு ரொம்ப சிறந்ததுங்க.
நிறைய ப்ளீடிங், ஓவர் ப்ளீடிங் ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, எனக்கு வந்து எக்ஸஸாக ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குங்க, தாங்க முடியாத அளவுக்கு ப்ளீடிங் போகுது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்குது. அதை நம்ம சரி செய்யணும்னா இந்த வெட்சி மலர் இட்லி பூவோட இலைகள் மலர்கள் எல்லாமே நல்லா கஷாயமாக நம்ம கொதிக்க வச்சு குடிக்கலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம்னா, நிறைய பேர் வீடுகளில் இது இருக்கும், சிவந்த நிறத்தில் இருக்கு இல்லைங்களா, அந்த மலர்களை நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு ரெண்டு மூணு இலைகள் அதனுடைய மலர்களும் போட்டு ஒரு மூன்று கிளாஸ் தண்ணீரில் கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்து ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அதை நல்லா பாயில் பண்ணிக்கணும். பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணிடணும். ஸோ டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இது குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் குறைய ஆரம்பிக்கும், கழிவுகள் வெளியேறும், கொலஸ்ட்ரால் வெளியேறுது. ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கும். ஸோ வெள்ளைப்படுதல் வந்து குணமாகறதுக்கும் நமக்கு இது வந்து பயன்படுதுன்னு சொல்லலாம். எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குது, ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குது, இதை நம்ம பயன்படுத்தலாம்.
மேம், அந்த வெச்சிப்பூவில் இன்னும் என்னென்ன பலன்கள்லாம் இருக்குது கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதை தாண்டி இன்னும் வேறு பலன்கள், வேறு சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் கந்த சஷ்டி கவசம் கேட்டிருப்பீங்க, முருகப்பெருமானோடது கேட்காத நபர்களே இல்லைன்னு சொல்லலாம். அதுல வெட்சி புனையும் வேலே போற்றி அப்படின்னு ஒரு வரிகள் வரும். இதே தாங்க இந்த மலரை தான் சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்பு வாய்ந்த இந்த மலர் பார்த்தோம்னா சுகர், சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஸோ எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு நிறைய பேருக்கு காலில் வந்து ஒரு நம்னஸ் தெரியும் இல்லைங்களா? ஸோ காலில் வந்து மறுத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். ஸோ மறுத்து போகிற மாதிரியோ, காலில் டயபெட்டிக் அல்சர் சொல்லுவாங்க. ஸோ புண்கள், காலில் வந்து புண்ணு இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இதை நம்ம சரி செய்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இதை தாண்டி வேறு என்ன பண்ணலாம்? ஸோ அந்த துவர்ப்பு சுவை, இது நல்ல ஒரு துவர்ப்பு சுவையில் இருக்கும் இந்த கஷாயம். ஸோ இந்த கஷாயத்தை வந்து இந்த டயபெட்டிக் அல்சர் இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை கொதிக்க வச்சு காலில் இருக்கக்கூடிய புண்களுக்கு அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன மெடிசன் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். தலையில் டேண்ட்ரஃப் இருந்தாலும் இந்த கஷாயத்தை நல்லபடியாக நம்ம வந்து கஷாயமாக காய்ச்சி நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் தலை அலசுவதற்கு என்ன பண்ணலான்னா, நிறைய இலைகள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவு இலைகளை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரில் நம்ம தலையை அலசிட்டு வரலாம். நல்லா குளிச்சு முடிச்சுட்டு இந்த தண்ணியை போட்டு தலையை அலசிட்டு அப்படியே விட்டுறணும், அப்படியே உலர்த்திடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வாரம் ஒரு இரண்டு முறை பண்ணும்போதும் டேண்ட்ரஃப் இருந்தால், ஸ்கேல்ப் சோரியாசிஸ் நிறைய பேருக்கு இருக்கும், அதுக்கு எல்லாமே இந்த வெட்சி பூ ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு டிசீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரீனல் டிசீசஸ் தான். சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை நம்ம நிறைய பார்த்துட்ருக்குறோம், நிறைய பேர் க்யூர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்குமே இந்த சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், சிறுநீரக கற்கள், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இந்த வெட்சி பூ, இந்த இட்லி பூவோட கஷாயம் நமக்கு பயன்படுது.
ரொம்ப நிறைய விஷயத்தை அழகாக மக்களுக்கு ஒரு தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க மேம்.
நிறைய பேருக்கு வந்து பேசுவாங்க, சொல்லுவாங்க, ஆனால் வந்து விவரமாக கரெக்டாக மக்களுக்கு போய் சேர்றது கிடையாது. அது அவ்வளோ அழகாக தெள்ள தெளிவாக சூப்பராக சொல்லிட்டீங்க நீங்கள். இப்போ வந்து இந்த இந்த வெச்சிப்பூலேருந்து என்னென்ன மருத்துவ குணம் அப்படின்றதையும் சொன்னீங்க. அதே மாதிரி அதனால ஆன்மீகத்தில் கோவிலுக்கு எவ்வளோ யூஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் அழகாக சொல்லிட்டீங்க. சுவாமிக்கு எவ்வளோ யூஸ் ஆகுதுன்றதையும் அழகாக சொல்லிட்டீங்க. Thank you ma'am.
Thank you ma'am.
Viewers, நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே வரீங்க. இப்போ இந்த வெச்சிப்பூ வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அது என்ன பூ, அதனால என்ன விளைவுகள், அது எது எது வந்து யூஸ் ஆகுது, ஆன்மீகம் மட்டுமா, மருத்துவம் மட்டுமா, இல்லை அதனால நம்மளுக்கு என்ன குணமாகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் நிறைய விஷயத்த அழகாக டாக்டர் மூலிமா நீங்கள் நிறைய விஷயத்த தெரிஞ்சிட்ருப்பீங்க. இது மட்டும் போதாது, நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். டாக்டரோட அப்பாயின்மெண்ட் வேணும்னா உங்களுக்கு அழகாக ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். நீங்கள் வா அந்த எடுத்து நம்பர் எடுத்து மேம்கிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. நான் இன்னும் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் உங்களை பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், என்ன எது எந்த மருந்து கொடுக்கலாங்கிறத நீங்கள் ஃபோனில் கேட்குறத விட சப்போஸ் பக்கத்தில் இருந்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து டாக்டரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.